அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய உற்சாக நியூஸ் சேனல்ல நம்ம வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, ராசியில பார்த்தீங்கன்னா துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு வருகின்ற மாதம் எப்படி அமைய போகுது, இந்த ஐப்பசி மாதத்துல உங்களுக்கான நற்பலன்கள் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நீங்க பார்த்தீங்கன்னா புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். அழகு, கலை, உணர்ச்சின்னு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசிக்கு அதிபதியாக இருப்பதால மற்றவர்களை விடவோ நீங்க அழகுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவங்களாக தான் இருப்பீங்க. மற்றவர்களோட எந்த வேறுபாடு பார்க்க மாட்டீங்க. மனித நேயத்தோடு பழகக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்குதுங்க. நீதி தேவன்னு வர்ணிக்கக்கூடிய சனி துலாம் ராசியில உச்சமாக இருப்பதால நேர்மைக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பீங்க. இந்த இடத்துல சூரியன் நீச்சம் அடைவதாலையும் நாட்டு நிர்வாகத்துல திறமை இருந்தாலும் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்க பூஜாதாங்க. நீங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கூட்டமாக தொழில் செய்வதையே விரும்புவீங்க. வாழ்க்கை துணைக்கு தெரியாம உடன் பிறந்தவங்களுக்கு உதவுவதில் நீங்க ரொம்பவே சாமர்த்தியமானவங்க. ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்துல குரு அதிபதியாக இருப்பதால உங்களுக்கான எதிரிகள் வெளியில இல்லைங்க, உங்களுக்கு நீங்க தான்னு சொல்லலாம். அனுபவம் இல்லாத வயதிலேயே தொழில் தொடங்கும் தைரியம் உங்ககிட்ட இருக்குதுங்க. நஷ்டம் வந்தாலும் சமாளித்துக்க கொள்ளக்கூடிய பக்குவம் இருப்பதால யாரையும் சார்ந்து இருக்க மாட்டீங்க. வைராக்கியத்தோடு ரொம்ப இருப்பீங்க. சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல இருப்பதால நீங்க பெருஞ்செல்வத்தை நீங்க ரொம்ப விரும்புவீங்க. செல்வம் பெற்றிருப்போர் அதனோடு தெய்வீக அருளையும் பெற்றதால வாழ்க்கை மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேன்மை தாங்க அடையுங்க. இந்த மாதத்துல உங்களுக்கான பலன் எப்படி அமைய போகுதுன்னு நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. உங்க ராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நட்சத்திரங்களாக சித்திரை 3 4 பாதங்கள்னு, சுவாதி விசாகம் 3 2 3 பாதங்கள்னு அமைஞ்சிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில செவ்வாய்னு புதன், பஞ்சமஸ்தானத்துல சனின்னு ராகு, பாக்கியஸ்தானத்துல குருன்னு, லாபஸ்தானத்துல சுக்கிரன் கேது, அயன சைன போகஸ்தானத்துல சூரியனு கிரக நிலைகள் அமைந்திருக்குதுங்க. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா பயணத்தின் மூலம் லாபத்தை பெறுவீங்க. நண்பர்களால் உதவிகள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். சொத்துக்களை வாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை தான் தரும். தொழில் வியாபாரம் வளர்ச்சியை பெறுவீங்க. இதுவரை இருந்த தோய்வு நிலை இனி நீங்கிடுங்க. லாபம் இனி உங்களுக்கு அதிகரிக்கும். இனிமையான பேச்சின் மூலம் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீங்க. முயற்சிகள் சாதகமான பலனை தருங்க. காரியங்களை செய்து முடிப்பதுல திறமை உங்களுக்கு வெளிப்படும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா புதிய பதவி தேடி உங்களுக்கு வருங்க. வேலை தேடுபவங்களுக்கு வேலை நிச்சயம் கிடைத்திடும். கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வு உங்களுக்கு உண்டாகலாம். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் இனி தீர்ந்துடுங்க.
பண பகைவர்கள் ஏற்பட்ட தொல்லை நீங்கிடும். பெண்களுக்கு திட்டமிட்டபடி எதையும் செய்து முடிப்பீங்க. கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு வீண் பழி உண்டாகலாம். அதனால பார்த்தீங்கன்னா தொழில ரொம்பவே கவனமாக இருக்கணும். வேலைகளில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருங்க. எதிர்பார்க்காத சிக்கலை சந்திக்க நேரிடலாம். அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா கூடுதல் பணி சுமை இருக்க நேரிடுங்க. புதிய பதவிகள் உங்களுக்கு கிடைத்திடும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை தரும். சக மாணவர்களுடன் நல்லுறவு இந்த சமயத்துல காணப்படுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 15 நாட்கள் அற்புதமாக அமைய போகுது. தடைகள் முழுமையாக விலகி அடுத்தடுத்து நற்பலன்களையும் பெறுவீங்க. சுபகாரியங்கள் அனைத்தும் நிறைவேறிடுங்க. உங்க முயற்சிகளுக்கு கைமேல் பலனையும் பெறுவீங்க. இறங்கிய காரியங்களை எல்லாமே வெற்றியாக குவியும். உத்தியோகம் தொழிலும் சிறப்பாக நடக்க போகுது. லாபமும் பெறுவீங்க. பொருளாதாரத்துல ஏற்ற இனி இருக்கும். கடன் சுமை குறைய தொடங்கும். மனதில் இருந்து வந்த சிக்கல்கள் இனி விலகிடுங்க. மகிழ்ச்சியை நீங்க பெறுவீங்க. குடும்பங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகி குடும்பத்துல சந்தோஷம் இனி அதிகரிக்கும். வண்டி வாகனம் மாற்றங்கள் நிகழலாம். மனதுக்கு பிடித்தமான வாகனங்களை வாங்கி இனி மகிழ்வீங்க. நீண்ட நாட்களாக திட்டமிட்ட பயணங்களை இனி மேற்கொள்ளலாம். பயணங்களால் ஆதாயமும் உண்டுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் பெறுவீங்க. அரசு சம்பந்தமான விஷயங்களை முன்னேற்றம் இருக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்தீங்கன்னா நல்ல செய்தி உங்களுக்கு இந்த சமயம் கிடைத்திடும். மேலும் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த பணியிடை மாற்றம், பதவி உயர்வு உள்ளிட்டவை கூட கிடைக்கலாம். தொழில புதிய திட்டங்களை செயல்படுத்துவீங்க. சிலருக்கு சொந்த வீடு கனவு இனி நினைவாகிடும். சமூகத்துல உங்க பேச்சுக்கு பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதையும் கூடிடுங்க. பூர்வீக சொத்து, நிலம் உள்ளிட்டவற்றை இருந்த சட்ட சிக்கல்கள் வழக்குகளை உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெறுவீங்க. வேற்று மொழி மனிதர்களால அதிகம் ஆதாயம் இந்த சமயம் கிடைத்திடுங்க. வரப்போகின்ற ஐப்பசி மாதத்தால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா, புதன் 7ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வரப்போவதால செவ்வாயும் 10ஆம் வீட்டுக்கு விருச்சிகத்தின் வீட்டுக்கு வர்றாரு. செவ்வாயும் புதனும் குருவின் பார்வைக்கு வருவதால வீடு மனை சொத்துக்களை வாங்கி வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய யோகமும் உண்டாயிருக்கு. அந்த வகையில இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி அமைய போகுதுன்னா, ராசி அதிபதியாக நீச்சமாக இருப்பதால வருகின்ற 16ஆம் தேதி வரை மிகுந்த கவனமாக இருங்க. 16ஆம் தேதிக்கு பிறகுதாங்க ராசிக்குள்ளேயே ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் வரப்போறாரு. இதனால விபரீத ராஜயோகம் தான் உண்டாகும். சூரியன் நீச்சமாக இருந்தாலுமே சுக்கிரன் வந்த பின்னர் சூரியனும் பலப்பட போகுதுங்க. இதனால நிசபங்கு ராஜயோகம் உருவாகிடும். சுக்கிரன் சூரியன் இணைவு சுக்ராத்திய யோகத்தை உண்டாக்கி தரும். இதனால பாத்தீங்கன்னா யோகத்தால் பெயர், புகழ், மதிப்பு, வளர்ச்சி, பொருளாதாரமே அனைத்துமே இனி சிறப்பாக அமையுங்க. சுக்கிரன்னாலே நகை, பணம், புதிய ஆடைகளை அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. திடீர் லாபங்கள் பார்த்தீங்கன்னா பணவரவு உண்டாக்கிடும். எதிர்பார்க்காத லாபமும் நீங்க பெறுவீங்க. செவ்வாய் குருவின் பார்வையை பெறுவதால எதிர்பார்க்காத பணவரவு இனி இருக்குங்க. பங்கு சந்தையில எதிர்பார்க்காத யோகம் உண்டாயிருக்கு. திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கைகூடி வரப்போகுது. பொருளாதாரத்துல உச்சத்தை பெறுவீங்க. பார்ட்னர்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி தொழில் நல்லபடியாக நடக்கும். தொழில் புத்துணர்ச்சி ஏற்படுங்க. பணவரவு சிறப்பாக இருப்பதால சனி வக்ரகத்துல உங்க ஜாதகத்துல இருந்தாலுமே இடம், வீடு, மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. சனி வக்கரமாக இல்லைன்னா வரக்கூடிய பணம் எல்லாம் விரயத்துல ஏற்படுமா, இருந்தாலும் சேமிப்பு வைக்கக்கூடிய யோகமும் உண்டாயிருக்கு. குரு பகவான் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதிக்கு பிறகுதாங்க உச்சமடைவதால வேலை வாய்ப்பு இனி கிடைத்திடுங்க. வேலை இழப்பு மீண்டும் நல்ல வேலையாக கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த லாபத்தோடு வேலையை பெறுவீங்க. பெரும் கடனை அடைக்கக்கூடிய யோகமும் உண்டாயிருக்கு. எதை செய்தாலும் பெரிய பிரம்மாண்டமான யோகத்தை பெறுவீங்க. நகை வாங்கக்கூடிய யோகமும் உண்டாயிருக்கு. உயர் பதவி நல்ல சம்பளத்தோடு கிடைத்திடுங்க. துலாம் ராசிக்கு அற்புதமான மாதமாக அமைய போது. உங்க ஆரோக்கியத்திலும் குழந்தை பெற்றோர் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். தந்தையின் மூலம் பணவரவு உண்டாகும். இதுவரை இருந்து வந்த கவலைகள் நீங்கிடுங்க. துலாம் ராசிக்காரர்கள் பொதுவாகவே நீங்க சரஸ்வதி தேவியை வழிபடுவது உங்களுக்கு கல்வி ஞானத்தை அளித்திடுங்க. அனுமானுடைய வழிபாடு பல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். வைரம், செல்வம் பார்த்தீங்கன்னா சக்தியை அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. பிளாட்டினம், வெள்ளி அணிவது துலாம் ராசிகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்க வெள்ளி உலோகத்தை பயன்படுத்துவது துலா ராசிக்கு ரொம்பவே நல்லதாக அமையும். வெள்ளை நிற ஆடைகளை அணிவது நன்மையை அளித்திடுங்க. நீங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபடுவதும் நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி நடக்கக்கூடிய காலங்கள்ல குறிப்பிட்ட பரிகாரங்களை தொடர்ந்து செய்வது நல்லதுங்க. திருமண தடைகள் இருந்தா அதற்கான பரிகாரங்கள் செய்திடுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களாக இந்த மாதத்துல சித்திரை 3, 4 பாதங்கள் பொறுத்தவரை இங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளுடைய ஆதரவு நீங்க பெறலாம். உங்க திறமை மேம்படுங்க. கோரிக்கைகளை அனைத்தும் நிறைவேற போகுது. விரும்பிய இடத்திற்கு பணி மாற்றமும் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சக ஊழியர்களை உதவிகரமாகவும் அமைவாங்க. சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேரப்போகுது. வேலையின்றி தவிக்கக்கூடிய படித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைத்திடும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தந்தையுடன் கருத்து பரிமாற்றம் செய்யும் போது கவனமாக இருங்க. வேலை செய்யும் இடங்களை ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். பண விஷயங்களை தேர்ந்தெடுத்து முதலீடு செய்வது தான் நல்லது. தூங்க போகும் முன்னாடி நீங்க உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு படுக்க செல்லுங்க. தேவையற்ற வீண் குழப்பங்களையோ கற்பனையும் வேண்டாம். அடுத்ததாக வரக்கூடிய விசாகம் 1, 2, 3 பாதங்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல தொழிலை விரிவுபடுத்திக் கொள்ள சரியான சமயமாக அமைந்திருக்கு. அதனால தொழில் பற்றிய சிந்தனைந்தா தொடங்கலாம். கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு ஓரளவு முன்னேற்றம் கிடைத்திடுங்க.
தங்கள் மேன்மையடைந்திட புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். அதிலும் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருப்பவங்களுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் வருங்க. நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு மஞ்சள் வஸ்திரம் அர்ப்பணிப்பது வணங்கி வர எல்லா விதமான நன்மைகளும் பெறுவீங்க. இந்த மாதத்துல வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்களாக 10, 11, 12 அமைந்திருக்கு. அதிர்ஷ்ட தினங்களாக 19, 20, 21 அமைய போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் துலாம் ராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.